இவர்தான் உங்க அண்ணன் நடேசனா?
தம்பி தம்பி தம்பி.
ஆமா, அந்த சந்தேகம் தீர்ந்து போச்சே.
அது நாங்க ரெண்டு பேரும் ரெட்ட குழந்தைங்க. அவன் தான் முதல்ல பிறந்தான், நான் ரெண்டாவது. ஆனா கருவில உருவானதுல நான் தான் முதல்ல. அதனால அண்ணன், அவன் தம்பி. இது என் தங்கச்சி பையன் கண்ணன்னு பேரு.
நான் சாரோட ஃபேமிலி ஃப்ரெண்டு சொக்கலிங்கம்.
<laughs> ஆமா, பொண்ணுங்க?
இவர்தாம்மா மாப்பிள்ளையோட அப்பா மிஸ்டர் தணிகாச்சலம்.
நமஸ்காரம், என் பேர் அனுராதா. பியூசி வரைக்கும் படிச்சிருக்கேன். எனக்கு நல்லா சமைக்க தெரியும், பழக தெரியும், ஆடவும் தெரியும், பாடவும் தெரியும். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். என்ன சாப்பிடுறீங்க? Cool drinks, coffee?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
எனக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கடா.
அப்ப கல்யாணத்தை இம்மிடியா வச்சிடலாம்.
எனக்கு அவரை பிடிச்சிருக்காரு கேட்கவே இல்லையே.
ஓ சாரி, கேட்க மறந்துட்டேன். உனக்கு பிடிச்சிருக்காமா?
மறக்க முடியாத அளவுக்கு பிடிச்சிருக்கு.
Thank you.
The pleasure is mine.
சரி, அப்போ இந்த கல்யாணத்தை எப்போ எப்படி?
மிஸ்டர் கிருஷ்ணன், இந்த கல்யாண செலவு முழுக்க என்னுடையது.
அது எப்படி? பெண் வீட்டுக்காரங்க தானே.
ஓ நோ நோ, இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம் எனக்கு பிடிக்காது. அப்படி நீங்க பிடிவாதமா இருந்தா அனுராதாவை நான் ஏன் பொண்ணா ஏத்துக்கிறேன். பாபு உங்க பையனா நினைச்சுக்கோங்க.
சரி, உங்க இஷ்டம். ஆனா சத்திரத்தை மட்டும் நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன் சத்திரம் தான்.
உங்க சத்திரமா? ரொம்ப சீப்பா இருக்குமே.
அப்படி சொல்லக்கூடாது. கல்யாண செலவு உங்களுதுன்னுட்டீங்க. இந்த ஒரு சந்தோஷத்தையாவது எங்களுக்கு விட்டு தரணும்.
அப்ப சரி.
ஓகே, நாங்க புறப்படுறோம்.
See you.
See you. I will see you.
கோவம் இன்னும் தீரலையா? பெரிய மனசு பண்ணி என்ன மன்னிக்க கூடாதா? உங்க மனசுல இடம் பிடிக்க நான் பூசிக்கிட்ட வண்ணம் தப்பா இருக்கலாம், ஆனா என் எண்ணம் தூய்மையானது.
I am sorry Lakshmi, கடவுள் மேல ஆணையா சொல்றேன், அந்த மாதிரி எண்ணத்துல நான் உன்கிட்ட பழகல. கண்ணு இல்லாதவன் நினைச்சு உன் மேல பரிதாபப்பட்டேன், அதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. எனக்கு கல்யாணம் நிச்சயமாயிடுச்சு.
நிஜமாவா?
நிஜமாத்தா. என் கல்யாணத்துக்கு வந்து சேரு. அனு, சும்மா சொல்லக்கூடாது, பட்டு புடவை வாங்க காஞ்சிபுரத்துக்கு போனா எதை செலக்ட் பண்றது எதை ரிஜெக்ட் பண்றதுன்னு முதல்ல உனக்கு கூட ஒண்ணும் புரியல.
ஆமாங்க, முதல்ல ஒண்ணுமே புரியல, அப்புறம் தான் புரிஞ்சது. அதுக்கப்புறம் தான் என்னால கரெக்டா செலக்ட் பண்ண முடிஞ்சது. நான் புடவைய சொன்னேன்.
ஓ, ஐ see.
ஆமா, முத முதல்ல நான் உன்னை சந்திச்சப்ப நீ ரொம்ப ஒல்லியா இருந்த. இப்போ அனு, நீ குண்டாயிட்டல?
ஆமா, அணுகுண்டாயிட்ட.
பார்த்து வெடிச்சிட போற.
இப்ப வெடிக்க மாட்டேன், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வெடிப்பேன்.
ஐ சி. ஒரு நிமிஷம், என்ன ரிப்பேர்னு பார்த்து வந்துடுறேன். கொஞ்சம் பேனட் தரேன்.
இன்னும் சரியாகல. வானம் வேற மின்னது, மழை வரும் போல இருக்க.
என்ன ரிப்பேர்னே தெரியல, பாதி வழியில வந்து ட்ரபிள் பண்ணுது.
ஐயோ, மழை வந்துருச்சே, இப்ப என்ன பண்றது? வாங்க அங்க போயிடலாம்.
ஓகே.
என் இதய ராணி தேகம் ஓர் இனிமையான ராகம், அந்தி பொழுது சாயும் நேரம் அதை பாடி பார்க்க வேண்டும்.
என் இதய ராணி தேகம் ஓர் இனிமையான ராகம், அந்தி பொழுது சாயும் நேரம் அதை பாடி பார்க்க வேண்டும்.
மங்கை மடி போல மஞ்சள் நரைப்பாய.
சத்தம் குறைவாக முத்தம் பரிமாற, சத்தம் குறைவாக முத்தம் பரிமாற, பித்தம் தலைக்கேற சித்தம் தடுமாற. என் இதய ராணி தேகம் ஓர் இனிமையான ராகம்,
அந்தி பொழுது சாயும் நேரம் அதை பாடி பார்க்க வேண்டும்.
தென்னங்குருத்தாட தென்றல் வளைக்காதோ, தென்னங்குருத்தாட தென்றல் வளைக்காதோ, பின்னி பிணைந்தாட பக்கம் நெருங்காதோ.
மெல்ல தொடும்போது மின்னல் இறங்காதோ, மெல்ல தொடும்போது மின்னல் இறங்காதோ, சொல்லில் அடங்காத சொர்க்கம் விளங்காதோ. உன் இதய ராணி தேகம் ஓர் இனிமையான ராகம்,
அந்தி பொழுது சாயும் நேரம் அதை பாடி பார்க்க வேண்டும்.
சின்ன கிளிப்பாவை தங்க தமிழ் பாவை, அந்த கொடி போலே ஆடை சுமந்தாட.
காமன் படைத்தானோ கையில் கொடுத்தானோ, மாலை பொழுதாக மையல் வளர்த்தானோ.
என் இதய ராணி தேகம்
ஓர் இனிமையான ராகம்,
அந்த பொழுது சாயும் நேரம்
அதை பாடி பார்க்க வேண்டும்.
அனு,
என்ன அதுக்குள்ள அவசரம்?
இது அவசரம் இல்ல, அவசியம்.
நான் மட்டும் அனாவசியம் நான் சொன்னேன். ஃபர்ஸ்ட் நைட்டோட தாத்பரியம் என்ன தெரியுமா?
என்ன?
உங்களை நான் புரிஞ்சுக்கணும், என்ன நீங்க புரிஞ்சுக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் நைட்.
ம்,
என்னை பத்தின ஒரு உண்மைய நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
சொல்லு, தெரிஞ்சுக்கிறேன்.
அதுக்கு முன்னால எனக்கு ஒரு சத்தியம் செஞ்சு கொடுக்கணும்.
என்ன சத்தியம்?
நம்பர் ஒன், நான் சொல்ல போற உண்மை உங்களை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது.
ஓகே.
நம்பர் டூ, நீங்க அதுக்கப்புறம் ரெண்டாம் கல்யாணம் செஞ்சுக்க கூடாது.
ம், அக்செப்டட்.
நம்பர் த்ரீ, இனிமே நமக்குள்ள நடக்கிற விஷயம் இந்த நாலு சுவத்துக்குள்ளதான் இருக்கணும், வெளியே சொல்லக்கூடாது.
சே சே, இங்க நடக்கிற விஷயத்தை எப்படி வெளியே சொல்ல முடியும்? ஆமா, எதுக்கு இவ்வளவு பெரிய பீடிகை போடுற? அப்படிப்பட்ட உண்மை என்ன?
முதல்ல சத்தியம்.
ம் என் மேல ஆணையா, உன் மேல ஆணையா, நீ சொல்றபடியெல்லாம் நடக்கிறேன். அப்படிப்பட்ட உண்மை என்ன சொல்லு?
I'm a prostitute. ஆமா, நான் ஒரு விபச்சாரிதான்.
நோ, நான் நம்ப மாட்டேன். நீ பொய் சொல்ற.
உண்மையத்தான் சொல்றேன். சந்தேகம் இருந்தா இந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் விசாரிச்சு பாருங்க.